TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். முல்லைத்தீவில் நடைபெற்ற ஒரு துயரமான சம்பவம், அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கை போலீஸ் பிரிவுக்குள் சிலர் ஒழுங்காக செயல்படுவதில்லை எனவும் குற்றங்கள் செய்கிறார்கள் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாதாள உலக குழுவைச் சேர்ந்த முக்கியமான நபர் ஒருவர் ரஷ்யாவில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த கைதுக்கு பின்னால் நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கடலில் குளிக்கச் சென்ற பெண் ஒருவர் நீரிலே மூழ்கி உயிரிழந்த சம்பவம் இன்று முல்லைத்தீவு நாயாறு கடலில் பதிவாகி இருக்கின்றது. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியிலிருந்து பதினைந்து பெண்கள் அடங்கிய ஒரு பெண்கள் அணி வந்து சுற்றுலா போயிருக்கணும். அந்த பதினைந்து பெண்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா தையல் பயிற்சி பெறுகின்ற பெண்களாம். பல்வேறு வயதுகளை உடைய தையல் பயிற்சி பெறுகின்ற பெண்கள். நான் நினைக்கிறேன் அந்த பயிற்சி நிறைவின் போது ஒரு சுற்றுலா மாதிரி போயிருப்பினம் போல நடக்குது. அப்ப அவையிலும் போயிருக்கணும், அவைகளோட பயிற்சியாளர்களும் கூடவே போயிருக்கணும். போய் நாயாறு கடல்ல குளிச்சு கொண்டு கேட்குள்ள திடீரென்று வந்து மூன்று பெண்களை வந்து அலை இழுத்து கொண்டு போகுது. அந்த மூன்று பெண்கள்ல வந்து ஒரு பெண் வந்து பிறகு காணாமல் போய் பிறகு வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். இருபது வயதுடையவர் என சொல்லப்படுகின்றது. அவருடைய பெயர் விவரங்கள் வெளியாகவில்லை. ஆபத்தான நிலையில் காப்பாற்றப்பட்ட இரண்டு பெண்கள் வந்து இப்பொழுது மாஞ்சோலை மருத்துவமனையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற மாஞ்சோலை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அவர்களுடைய பெயர் விவரங்களும் இதுவரை வெளியாகவில்லை. எனவே இந்த ஒரு துயரமான சம்பவம் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றது. என்ன பிரச்சனை என்று சொன்னா, இப்ப இலங்கையை சுத்தி ஃபுல்லாவே கடல் தான், எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்கள் அல்லது கடலுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பாதுகாப்பான இடங்களை மட்டும் அறிவிச்சு போட்டு, இந்த இடத்துல வந்து குளிக்கலாம் என்று அறிவிச்சு போட்டு ஏனைய இடங்களை வந்து குளிப்பதற்கும் கடல்ல இறங்குவதற்கும் தடை விதிக்கலாம். அப்படியான நடைமுறை இருக்கோ இன்னவோ தெரியல. ஆனா இப்படியான சம்பவங்கள் வந்து அடிக்கடி நடக்குது. எங்களுடைய உறவுகள் வந்து கடல்ல குளிக்க போய் தண்ணீர்ல அடிச்சு கொண்டு போற சம்பவங்கள் அடிக்கடி நடக்குது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பாதுகாப்பான பிரதேசம் என்று சொல்லி ஒரு பிரதேசத்தை தெரிவு செய்து அதுல மட்டும் குளிப்பதற்கு அனுமதிச்சா நல்லம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்க வெளிநாடுகள்ல பின்பற்ற மாதிரி அது உடனடியாக சாத்தியம் இல்லாட்டியும் அதையும் செய்யலாம் காலப்போக்கில். என்னென்னு சொன்னா, இப்ப வெளிநாடுகள்ல வந்து அனுமதிக்கப்பட்ட இடங்களை மட்டும்தான் கடலுக்கு இறங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதை கண்காணிக்கிறதுக்கு என்று சொல்லி ஆட்கள் இருப்பினும் எந்த நேரமும் கடல்ல ஒரு ஆபத்து என்று சொன்னா உடனடியாக அந்த மீட்பு குழு வந்து விரைந்து வரும். அதோட வந்து இப்ப நாங்கள் ஒரு ஆபத்தான பகுதிக்குள்ள போறோம் என்று சொன்னா அனௌன்ஸ் பண்ணுவோம். மேலே இருந்து ஒப்சர்வ் பண்ணி போட்டு அது டெலஸ்கோப்ல பாக்கினமோ இன்னும் தெரியா பார்த்துட்டு அனௌன்ஸ் பண்ணுவோம், அங்கால போக வேண்டாம் இங்கால வாங்கன்னு சொல்லி எங்களுடைய அடையாளம். இப்போ நாங்கள் ஒரு சிவப்பு கலர் டிஷர்ட் போட்டிருந்தா அந்த சிவப்பு கலர் டிஷர்ட்டுடைய நபர் இங்கால வரவும் என்று சொல்லி அப்படி அனௌன்ஸ் பண்ணுவினோம். எனவே இவ்வளவு வசதிகள் எங்கட நாட்டில் இல்லைன்னு எங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் கூட காலப்போக்கில் இது மாதிரியான வசதிகளை ஏற்படுத்தினா மிக முக்கியமாக பாதுகாப்பான இடங்களை மட்டும் அனுமதிச்சுட்டு ஏனைய இடங்களை வந்து கடல்ல இறங்குறதுக்கு தடை விதித்தா ஓரளவுக்கு உயிரிழப்புகளை வந்து தவிர்க்கலாம் என்றது ஒரு ஆலோசனை. எனவே பொருத்தமான நடவடிக்கைகளை வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேற்கொள்ளணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். இந்த உயிரிழந்த பெண்ணினுடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்வோம்.
இலங்கை போலீஸ் பிரிவுக்குள்ள குறிப்பிட்ட சில பேர் வந்து ஒழுங்காக நடந்து கொள்வதில்லை, முறை தவறி நடக்கிறார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார். நேற்று நடந்த ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, இலங்கை போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய எண்பத்தி நான்காயிரம் பேர்ல வந்து எண்பதாயிரம் பேர் ஒழுங்காக செயல்படுகிறார்கள், நல்ல முறையில் செயல்படுகிறார்கள் என்று சொல்லி, ஒரு சில ஆட்கள் தான் பிளவிடினம் என்று சொல்லி, அப்ப எண்பத்தி நாலாயிரம் பேர்ல எண்பதாயிரம் பேர் ஒழுங்கா செயல்படினம் என்று சொன்னா மிச்சம் நாலாயிரம் பேரும் பிரச்சனைக்குரிய ஆட்கள் என்றுதான் அர்த்தம். அது உண்மைதான். ஏனென்று சொன்னால் நாட்டில் நடக்கிற நிறைய வன்முறை சம்பவங்கள், நிறைய முறைகேடுகள், இந்த கசிப்பு, போதைப் பொருட்கள் மற்றும் கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரியான நிறைய முறைகேடுகளுக்கு பின்னால் இருக்கிறது போலீஸ் தான். போலீஸும் சேர்ந்து தான் செய்யுது, அல்லது லஞ்சத்தை வாங்கி போட்டு பேசாம கண்டுங்காணாம விடினம் என்று சொல்லி மிக நீண்ட காலமாக குற்றச்சாட்டு இருக்குது. அதுக்கு காரணம் வந்து கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள். ஏன்னு சொன்னால் அரசாங்கமே லஞ்ச ஊழல்ல ஊறி திளைச்சது. எனவே அரசாங்கம் வந்து தன்னுடைய போலீஸ் பிரிவையோ இராணுவத்தையோ வந்து கட்டுப்படுத்தாது ஒழுங்கா, அதுதான் நடந்தது. இதுல வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டது நாங்கள் தான் என்று சொல்லணும். ஏனென்று சொன்னால் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் நிறைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து முறை தவறி நடந்ததாகவும் லஞ்ச ஊழலை பெற்றுக்கொண்டு குற்ற செயல்களை அனுமதித்ததாகவும் நீண்ட காலமாகவே குற்றச்சாட்டு இருக்குது. அது எங்களுக்கு கண்ணுக்கு முன்னால பார்க்கவே தெரியுது. இவ்வளவு போதைப் பொருள் விற்பவர்களும் போதைப் பொருள் பாவனையாளர்களும் என்று சொல்லி எங்களுடைய சமுதாயம் வந்து சீரழிஞ்சு போய் கிடக்குது. அப்ப போலீஸ் என்ன பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு கேள்வி கனகாலமாக இருந்ததானே. இப்பதான் நிறைய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வெளியினம் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்படுறோம். நிறைய போலீஸ் அதிகாரிகள் வந்து இடம் மாற்றப்படினம், போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து இடம் மாற்றப்படினம், நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டு வருது என்று சொல்லி இப்பதான் கேள்விப்படுறோம். ஆனால் கடந்த காலங்களில் வந்து அப்படியான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கப்படல, சொல்லிக் கொள்ளும்படியான நடவடிக்கைகள் எதுவுமே எடுக்கல. எனவே எல்லா இடமும் வந்து போலீசாருடைய கைகள் இருக்கிறது வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வகையான இழுக்கு என்று தான் சொல்லணும். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் உடனடி நடவடிக்கை எடுக்கணும் என்றுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்பதாக ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் வந்து அம்பலப்படுத்தப்படுவார்கள், அவர்களுடைய விவரங்கள் வந்து வெளியாகும் என்று சொல்லி ஜனாதிபதி அறிவித்த நொடியிலிருந்து அது மிகுந்த பரபரப்பாக நாடு முழுவதும் பேசப்படுகின்றது. நிறைய பேர் வந்து அந்த மடியில நெருப்ப கட்டி கொண்டு ஒரே கலக்கத்தில் இருக்கணும். அதோட ஜனாதிபதி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, மிக விரைவில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் வெலிக்கட சிறைச்சாலையில வந்து பாராளுமன்ற அமர்வுகளை நடத்த வேண்டி வரும் என்று சொல்லி சொல்லியிருக்கார், சூசகமாக சொல்லியிருக்கார். எனவே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேர் வந்து கைது செய்யப்பட போயினம் என்றதை அவர் மறைமுகமாக சொல்லியிருக்கின்றார். கைது செய்யப்பட்டு வெலிக்கடையில் அடைக்கப்பட போயினம் என்றதை சொல்லியிருக்கிறார். எனவே யார் யார் கைது செய்யப்பட போகின்றார்கள், யார் யாருடைய தலையெல்லாம் வந்து உருளப் போகுது என்பதை அடுத்து வரும் சில நாட்கள்ல வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். எனவே காத்திருப்போம்.
அமில சம்பத் என்று சொல்லப்படுற ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்த முக்கியமான நபர், ஆபத்தான நபர் ரஷ்யாவில் வைத்து ரஷ்ய போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அமில சம்பத் என்றது இவருடைய சொந்த பேர். ஆனால் அது மட்டும்தான் அவருடைய பேராண்டு கேட்டால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லா பாதாள உலக குழுவை சேர்ந்த ஆட்களுக்கும் வந்து ஒரு வில்லங்கமான அடைமொழி இருக்கும் அல்லது ஒரு வித்தியாசமான பேர் இருக்கும். அந்த வகையில் இவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டும்ப அமில. ரொட்டும்ப அமிலன்றது இவருடைய இன்னும் ஒரு பேராம். ரொட்டும்பண்டா என்னன்னு சொல்லி தேடி பார்த்தா அது இலங்கையில் இருக்கிற ஒரு ஊராம். நான் இன்றைய தான் முதல் முறையாக கேள்விப்பட்டேன் ரொட்டும்ப என்று சொல்லி ஒரு ஊர் இருக்கிறது இலங்கையில். எனவே இந்த பாதாள உலக குழுக்கள் செய்கிற அட்டகாசங்களால இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்கள கிராமங்கள், சிங்கள ஊர்கள்ன்ற பேர்கள், அதாவது முன்ன பின்ன கேள்விப்படாத சிங்கள ஊர்கள்ன்ற பேரெல்லாம் இப்போ கேள்விப்பட வேண்டி இருக்குது. அதுவும் ஒரு வகையில நல்லதுன்னு சொல்லலாம். இவருடைய கைதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரகசியம் என்னென்று பார்த்தோம் என்று சொன்னா, இன்றைக்கு வந்து ரஷ்யால வச்சு இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இதே நபர் ஏற்கனவே கொழும்புல வச்சு கைது செய்யப்பட்டவர். அதாவது இவரும் இவருடைய நண்பர்களும் வந்து துபாயில இருந்தவே, பிறகு துபாயில கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டவை, இலங்கைக்கு வந்து நாடு கடத்தப்பட்டவை. அப்படி நாடு கடத்தப்பட்டு இலங்கைக்கு வரையக்குள்ள கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வச்சு கைது செய்யப்பட்டவை. எப்ப என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாசம் ஏழாம் தேதி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாசம் ஏழாம் தேதி கொழும்புல வச்சு கைது செய்யப்படினோம். இந்த ரொட்டும்ப அமில என்றவரும் கஞ்சிப்பான இம்ரான் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு ஆளும் வந்து ரெண்டு பேருமே முக்கியமான ஆபத்தான மோசமான குற்றவாளிகள். ரெண்டு பேருமே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல கைது செய்யப்படினோம். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலை வந்து வைக்கப்படினோம். இப்போ இந்த விசாரணைகள் எல்லாம் தொடர்ந்து நடந்தது. பிறகு பார்த்தா போன வருஷம் திருப்பி அடுத்த செய்தி வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்போ என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி அடுத்த செய்தி வருது என்னன்னு சொன்னா, இவர்கள் வந்து பெலாரஸில் வைத்து கைது செய்யப்படுறார் என்று சொல்லி ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெலாரஸ் நாட்டில் வச்சு கைது செய்யப்படுகின்றார்கள். சர்வதேச போலீசால, இன்டர்போல் போலீசால வந்து கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி அடுத்த செய்தி வருது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கையில கைது செய்யப்பட்டு சிறைக்குள் அடைக்கப்பட்டவர்கள் பிறகு எப்படி பெலாரஸில் கைது செய்யப்படினோம் என்று சொல்லி பார்த்தா அதே ஆக்கலான், அதே கஞ்சிப்பான இம்ரானும் அதே அமிலவும் இங்க பெலாரஸில் வச்சு கைது செய்யப்படினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கதான் இருக்கு விளையாட்டு. அரசியல்வாதிகள் வந்து தலையிட்டு, ஏன்னு சொன்னா பாதாள உலக குழுக்களை வந்து காப்பாற்றுறது, அவர்களை வந்து பேணி பாதுகாக்கிறது எல்லாமே வந்து அரசியல்வாதிகள்ன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே யாராவது ஒரு ஆள் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டால் உடனடியாக அரசியல் தலையீடு காரணமாக அவர் வந்து விடுவிக்கப்படுவார். அப்படித்தான் இவியல் விடுவிக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா போன வருஷம் ஒரு முக்கியமான கொலை சம்பவம் ஒன்று நடந்தது. கிளப் வசந்த என்று சொல்லப்படுற ஒரு ஆளுடைய கொலை சம்பவம் எப்ப என்று சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாசம் எட்டாம் தேதி, ஜூலை மாசம் எட்டாம் தேதி நடந்தது. அந்த கிளப் வசந்தவனுடைய கொலை சம்பவத்துடன் சம்பந்தப்பட்டவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லித்தான் இவர்கள் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் பெலாரஸ்ல வச்சு போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் திகதி. எனவே போன வருஷம் வந்து பெலாரஸ்ல வைத்து கைது செய்யப்பட்ட இதே ஆள் வந்து இன்றைக்கு வந்து ரஷ்யால வச்சு திரும்ப கைது செய்யப்படுறார். நான் நினைக்கிறேன் பிணையில விட்டுருப்பாங்க போல இருக்குது.
எனவே ரஷ்யாவுக்கு தப்பியோட முயற்சி செய்யக்குள்ள அங்க வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த பாதாள உலக குழுக்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை, அரசியல்வாதிகளும் இல்லை, அரசியல் தஞ்சமும் இல்லை. அதனால இந்த நாட்டில இருந்து அந்த நாடுன்னு சொல்லி மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கணும். அதோட வந்து சர்வதேச பிடியாணை வந்து இப்ப எல்லாருக்கும் மேலேயும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வெளிநாடுகளில் பதுங்கி இருக்கிற அனைவரும் வந்து கைது செய்யப்பட்டு மிக விரைவில் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று சொல்லி அரசாங்கம் ஏற்கனவே சொல்லியிருக்குது. எனவே இந்த பாதாள உலக குழுக்களை வந்து முற்றும் முழுதாக அழிச்சு ஒழிச்சாலே அது நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு நிம்மதி என்று சொல்லலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அரசாங்கம் என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறது என்று சொல்லி. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.